Darling mobile உலகின் சூப்பர் ஸ்டார்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
கேரியர்ல நான் முடிக்காம போன ஒரே ஒரு கேஸ் சேனாபதி.
இவங்க மனைவின்னு சொன்னால் ஒருத்தர்லாம் எந்திரிச்சிட்டாரு, சத்தியம் பண்ணி சொல்லியா
ம். ம்.
என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீ எப்படி இவரை போய் சூஸ் பண்ண, இவ்வளோ கருப்பாக இருக்காங்களே. கல்யாணம் ஆக போகிற ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீ சரியான தேர்வு தான் செஞ்சிருக்கியா?
ஒரு வருஷத்தில் பிரிஞ்சிருவாங்க, 6 மாதத்தில் பிரிஞ்சிருவாங்க.
நம்ம பேச்சாளராக போகும்போது ஒரு உடை மாற்றிக்கிறதுக்கு வந்து சிரமமாக இருக்கும். பெண்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கான சிரமங்கள் வந்து போய் கேட்கறதுக்கு யோசி.
இன்னொரு விஷயம் என்னன்னா, மேடைகள்ல கேபிஒய்ல எல்லாமே வந்து பயங்கரமா உங்களுக்கும் நிஷா அக்காவுக்கெல்லாம் பயங்கர சண்டைலாம் வரும்ல. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு வெளில வரும்போது நிஜமாலுமே இவங்க சண்டை போட்டுக்கிறாங்களா அப்படிலாம் கேட்டதெல்லாம் உண்டானா?
இல்லை கணவன் மனைவியான்னு கேட்டவங்களாம் இருக்காங்க.
பழனி சார்னு ஒருத்தர் வராரு, அவங்க ஒய்ஃப் நிஷா தானே கேட்பாங்க. யாருக்கிட்ட? எங்கிட்டயே வந்து.
அது இவங்க ஒரு நாள் ஃபோன் பண்ணி, ஹலோ எங்கே இருக்கீங்க? இல்லைம்மா நான் இப்போ தான் மேடையில் விட்டு இறங்குறேன். இல்லை நம்ம தெருவில் நாய் குலைச்சதே நீங்கள் தான் வந்துட்டீங்களான்னு பார்த்தேன்.
நான் 8 மாதம் இருக்கிற வரைக்கும் நான் நிகழ்ச்சிக்கு போனேன். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நிறைய இடங்கள்ல தனியாக போயிட்டு வந்திருக்கேன்.
ஓ!
அவங்க அப்பா எந்த ஜோக்கு சொன்னாலும் அவ ரசிப்பா. நான் ஏதாவது சொன்னேன்னா அப்போ ஜோக்கு சொல்லிட்டாமா சிரிச்சிருப்பா அப்படின்னு சொல்லுவா.
ஓ!
யாழினி வந்து நாங்கள் 2 பேருமே வேலைக்கு போகிறதுனால ரொம்ப சிரமப்பட்டு தான் வளர்த்தோம். குழந்தைகள் காப்பகத்தில் விட வேண்டியதாயிடுச்சு.
இருக்கும்.
நிறைய நிகழ்ச்சிகளை வந்து குறைச்சதுக்கு காரணமே என் பொண்ணு தான்.
இன்னைக்கு நம்ம கூட கலகலப்பா பேசக்கூடிய KPY Pazhani அண்ணா அண்ட் சங்கீதா பழனி அக்கா 2 பேரும் இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட பேசுவோம். வணக்கம்.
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 சங்கீதா பழனி அக்காவா?
ஐயோ சங்கீதா
என்னம்மா உடனே ஆரம்பத்திலேயே பழனி அக்கான்ற.
2 பேரும் இப்படி கோயின்சிடென்ட் அப்படி சொல்லி வச்சு ஒரே மாதிரி மேட்சிங் மேட்சிங்கா போட்டு வந்திருக்கீங்களா?
இந்த சட்டை எடுத்து போடலாமான்னு கேட்டால் இது மேட்சாக தான் இருக்குது போட்டு வாங்கன்னாப்புல.
அதனால
அவங்க உத்தரவுப்படி தான் வீட்டில் நான் செய்வேன், அதனால் கரெக்டாக போட்டு
இல்லை, அதுவா அமைஞ்சிருச்சு.
அமைஞ்சிருச்சு.
எப்பவுமே அறிவாளிகள்லாம் ஒரே மாதிரி யோசிப்பாங்க.
இவங்க மனைவின்னு சொன்னால் ஒருத்தர்லாம் எந்திரிச்சிட்டாரு, சத்தியம் பண்ணி சொல்லியா அப்படின்னு உண்மையாகவே கேட்டார்.
ம். ம். பெண்களுக்கு அப்படிங்கும்போது இந்த பாடி ஷேமிங் பத்தி எல்லாம் நிறைய பேசப்படுது. ஆண்களுக்கு என்னெல்லாம் சொல்றாங்க, என்ன மாதிரியான இதெல்லாம் பண்றாங்க?
இல்லை ஃபஸ்ட்டு விஷயம் வந்து இந்த கலர். அவங்க நம்ம கொஞ்சம் பிளாக்காக இருந்தால் சில பேர் வந்து இப்படி பார்த்தோன்னே என்னை வந்து சிகரெட் குடிப்பீங்களான்னு கேட்பாங்க. உதட்டை பார்த்து நான் குடிக்க மாட்டேன், மது அருந்துவீங்களா, இந்த மாதிரியெல்லாம் கேள்விகள்லாம் இருக்கும்ல. அதெல்லாம் சில பேருக்கு இயல்பாகவே இருக்கும். தொப்பையை பார்த்து பீர் குடிப்பீங்களான்னு கேட்குறது,
இன்னமும் நம்ம சமுதாயத்தில் கலரை வச்சு ஆளோட கேரக்டரை எடை போடுறது மாறவே இல்லை,
எடை போடுறது இருக்குது.
இருந்துகிட்டே தான் இருக்கு இல்ல?
இருக்கு இன்னமும்.
என்ன நம்ம அதெல்லாம் பண்ண மாட்டோம். அது சொன்னாலும் நம்ப மாட்டாங்க.
ம்.
உங்களுக்கு உதாரணம் சொல்லவா, ரொம்ப அழகாக குடிக்கிற மாதிரி நடிக்கிறதுல நம்ம கோதண்டம் நல்லா பண்ணுவார்.
ம்.
ஆனால் அவர் ஒரு சொட்டு இது கூட குடிச்சது கிடையாது.
குடிச்சது. அக்கா, அந்த மாதிரி உங்களுடைய பேச்சுகளுமே நாங்க நிறைய வந்து கேட்டிருக்கோம். ரொம்ப ஸ்வீட்டா சாஃப்டான வாய்ஸ் வச்சுட்டு மேடையில பேசும்போது மட்டும் அப்படியே வேற மாதிரியான ஒரு கம்பீரமா வந்து பேசுவீங்க. ஸோ உங்களுடைய அறிமுகம் அப்படிங்கிறது எப்படி இருந்தது? உங்களுடைய திருமணம் அதை பத்தி சொல்லுங்க.
நாங்கள் முதல்ல அதிகமாக போட்டிகளுக்கு போவோம். கல்லூரி பள்ளி காலம் தொட்டு நிறைய போட்டிகளுக்கு போகிறது உண்டு. அப்போது நான் பிஜி எம்காம் படிச்சுட்ருக்கேன். படிக்கும்போது ஒரு திருக்குறள் போட்டி, ஸ்ரீராம் இலக்கிய கழகம் நடத்திய திருக்குறள் பேச்சு போட்டி ஒன்று, அது டி நகரில் ஒரு பள்ளிக்கூடத்தில் நடந்தது. நான் போனேன், யாருமே இல்லை. ஒரு ரெண்டே ரெண்டு பேர் உட்காந்துருந்தாங்க. இவர் ஒரு கூட ஒரு நண்பர் உட்காந்துருந்தார். போன உடனே, நீங்கள் போட்டிக்கு வந்திருக்கீங்களா? ஆமாம். எந்த ஸ்கூல் கேட்டாங்க. நாங்கள் கல்லூரியிலேருந்து வந்திருக்கோம், நியூ காலேஜ் அப்படின்னு சொன்னார். அதுதான் முதல் அறிமுகம்.
இப்போ கூடவே டிராவல் பண்றோம் அப்படிங்கும்போது அந்த காதல் வந்த தருணம் அதை பத்தி சொல்லுங்க அக்கா.
அவருடைய தமிழ் தான்.
தமிழ் தான்.
கவர்ற அளவுக்கு ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் வேறு. நானே பஞ்சத்துக்கு பிழைக்க போய்ட்டு மெட்ராஸுக்கு வந்திருக்கேன். இப்போ நம்ம ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். ஒரு பொம்பளை பிள்ளைங்க இப்போ எத்தனை மணிக்கு மேலே கரெக்டாக பஸ் ஏறிடணும்னு நம்ம நினைப்போம்ல. இப்போ நம்ம கொண்டு போய் பத்திரமா இந்த பஸ்ஸில் ஏற்றி சரி நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படிலாம் அனுப்பி விட்றதில்ல. அதெல்லாம் வந்து இவங்களுக்கு இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு. சரி அவ்வளோ பாதுகாப்பான ஆள் அப்படின்னு.
அவரை
இவர் தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க போறேன், இவர் தான் என்னுடைய காதலன் அப்படிங்கிற ஒரு அறிமுகம் கொடுத்தபோது யாருக்குமே பண்ணல.
நான் அப்படி யாருக்கும் அறிமுகம் பண்ணவே இல்லை.
யார் அது மாதிரிலாம்
ஓகே. ஒரு பெண்ணா நீங்க இவருடைய கணவர் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கலர் வச்சு என்ன விஷயங்கள் எல்லாம் உங்களை ஹர்ட் பண்ணாங்க?
அவங்க என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீ எப்படி இவரை போய் சூஸ் பண்ண, இவ்வளோ கருப்பாக இருக்காங்களே. கல்யாணத்துக்கு முன்னாடி, நான் எங்களுக்கு கல்யாணம் ஆக போகிற ஒரு வாரத்துக்கு முன்னாடி, நீ சரியான தேர்வு தான் செஞ்சுருக்கியா, இவர்கிட்டயுமே சில பேர் வந்து நீங்கள் வந்து தப்பாக சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு எங்கள் ரெண்டு பேர்கிட்டையுமே மாற்றி மாற்றி சொன்னவங்க நிறைய பேர். ஆனால் அதெல்லாம் நாங்கள் எதிர்த்து நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனால் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்.
இல்லை. சில பேர் வந்து நேரடியாக சொன்னாங்க, இதெல்லாம் உடஞ்சிரும், ஒரு வருஷத்தில் பிரிஞ்சிருவாங்க, 6 மாதத்தில் பிரிஞ்சிருவாங்க. நான் கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுது, 2008 கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் நாங்கள் இன்றைக்கி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கோம். எல்லாருக்குமே மனிதர்கள் சேர்ந்து வாழும்போது சில பிரச்சனைகள் வரும். ஆனால் அதை ஓவர் கம் பண்ணுறது வந்து 2 பேருடைய அன்பு தான். சரி இதெல்லாம் வரும், இதை தாண்டி நம்ம போகணும் அப்படிங்கிறது தான். ஆனால் அது இல்லைங்கிற பட்சத்தில் நமக்கு பிரச்சனை இல்லை. இவங்களுக்கு நிறையவே இருக்குது.
இந்த சமுதாயம் வந்து எப்படி இருக்குன்னா, எல்லாரும் ஒரு உருவத்தை வச்சு ஒரு மனுஷனை வந்து எடை போட்டுகிட்டே இருக்கு. அழகு தான். இந்த அழகு வந்து பர்மனெண்ட் கிடையாது, நிலையானது கிடையாது. இன்னும் வயசாக ஆக தோல்லாம் சுருங்கி போயிடும். அப்போ நம்ம கிட்ட இருக்கிற திறமை மட்டும் தான் வெளியில் தெரியும், அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
ஒரு பட்டிமன்றம் தான் வந்து KPY அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு பெரிய உறுதுணையாவும் உங்களுக்கு இருந்தது இல்லையாக்கா?
இல்லை, பட்டிமன்றம் எனக்கு ஆரம்பத்துலேருந்து இருந்தது. அப்புறம் KPY வந்தோம் நாங்கள்.
பட்டிமன்றம்ல இருந்து KPY வந்ததுனால ஸோ அது ஒரு பயங்கரமான ஒரு சப்போர்ட்டிவா இருந்தது. ஏன்னா ஆல்ரெடி வந்து நிறைய கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்க பயங்கர பரிச்சயமான நபரும் கூட. அந்த ஆரம்ப கட்டம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
இல்லை, ஆரம்ப கட்டம் தான் ரொம்ப நல்லா இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் வந்து அந்த மேடையில் பண்ணுற விஷயங்களை தான் நாங்கள் இந்த ஸ்டேஜில் பண்ணோம். அவ்வளோதானே.
இது கொஞ்சம் உழைச்சிருப்போமே தவிர, நீங்கள் மேடைகளில் நிறைய இப்போ நாகர்கோவில் ரசிகர்கள் வேறு மாதிரி ரசிப்பாங்க. வேதாரண்யத்தில் 12 மணிக்கு தான் நிகழ்ச்சி ஆரம்பிப்பாங்க. 12 மணிக்கு நிகழ்ச்சி ஆரம்பித்து 4 மணி வரைக்கும் போகும். இப்போ 4 மணிக்கு ஒருத்தனை சிரிக்க வைக்கிறது எவ்வளோ சிரமம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அந்த டெம்போவோட விடாமல் இருக்கிறது. இன்றைக்கும் 12 மணிக்கு தான் நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறாங்க. நாகர்கோவில் ரசிகர்கள் வந்து டக்குன்னு ரசிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு கண்டென்ட் இருக்கணும். நீ என்ன Comedy பண்ணாலும் கண்டென்ட் இல்லைன்னா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் கொங்கு ஸ்லாங் உங்களுக்கு தெரியும். கொங்கு ஸ்லாங்லாம் மரியாதையாக பேசணும். என்ன பேசினாலும் மரியாதையாக பேசணும். மரியாதை இல்லைன்னா சில ஊர்களில் சில பேச்சாளர் ஒத்துக்க மாட்டாங்க. ஐயோ என்னப்பா ஒரு மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க. அப்போ ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு அடையாளம் இருக்குது, ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஜோக்குங்கிறது தாண்டி ஒரு ஃப்ளோன்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம நினச்சதை நினச்ச இடத்துல நினச்ச மாதிரி சொல்கிறது, அதுதான் மிக முக்கியமான விஷயம். அது சொல்ல வரல அப்படின்னா அது சங்கீதாவாக இருந்தாலும் சரி, நிஷாவாக இருந்தாலும் சரி, அன்னலட்சுமி, இப்படி நிறைய பேர் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு பெரிய ஏழரசி அக்கா, ஒரு பெரிய வடிவம் இருந்தாலும் அவங்க நினச்சதை நினச்ச மாதிரி டெலிவரி பண்ணுறதுனால தான் மக்கள் கேட்ச் பண்ணுறாங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், நீங்கள் அதை பண்ண முடியலன்னா யாரையுமே என்ன பண்ண முடியாது, அந்த பேச்சு உருவாகாது.
உருவாகாது. ஸோ இப்போ பெண்கள் பொறுத்த வரைக்குமே இப்போ பட்டிமன்றம் பேசும்பொழுது அக்கா நீங்களும் மேடைகளுக்கு போகும்போதெல்லாம் சில சிரமங்கள் எல்லாம் சந்திச்சிருக்கலாம்.
அதுதான் கேபிஒய்.
அப்படி எந்த மாதிரியான சிரமங்கள்லாம் நீங்க எதிர்கொண்டீங்க?
நம்ம பேச்சாளராக போகும்போது ஒரு உடை மாற்றிக்கிறதுக்கு வந்து சிரமமாக இருக்கும். பெண்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கான சிரமங்கள் வந்து போய் கேட்கறதுக்கு யோசனையாக இருக்கும். அது புது மேடைகள்லங்கும்போது ஒரு அரங்க நிகழ்வுனா இதெல்லாம் நமக்கு கவலைப்பட தேவையில்லை, அவங்களே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு கோயில் திருவிழான்னு போகும்போது ஒரு ஆண்கிட்ட போய் நம்ம கேட்குற மாதிரி பெண்கள் கேட்க சிரமப்பட வேண்டியதாக இருக்கும்.
நானும் நிஷாவும் ஒரு ஊருக்கு போயிருந்தோம். அந்த நடுவர் பேரை நான் சொல்ல விரும்பலை. ஒரு அந்த இடத்துக்கு போயிருங்கன்னாரு. அந்த ஆளை வந்து நிஷாவை ஒரு ஆளாகவே மதிக்கலை, உள்ளே விடலை. அப்போ போகும்போது இப்போ எனக்கு என்ன சங்கடம்னா, நான் எங்கே வேணாலும் போய் உடை மாற்றிக்க முடியும், பாவம் இந்த பிள்ளை என்ன பண்ணும் அப்படின்னு வந்தால் ஒரு அவசரத்துக்கு ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு கூட அவங்க விடலை. இதெல்லாம் வந்து நம்ம கண்கூடாக பார்த்துருக்கோம்.
ம்.
இந்த அனுபவம் எனக்குமே நடந்திருக்கு.
ம்
எப்படின்னா, நான் KPY 3ல முதல்ல வந்தேன்.
ம்.
அப்படி வந்தப்போ எனக்கு நிறைய நிகழ்ச்சிகள் வந்தது. அப்போ ஒரு அமைப்பாளர், நான் ஒரு பெரிய ஹோட்டலில் சென்னையில், பேர் சொல்ல விரும்பலை, நான் ஒரு நார்மலான ஒரு புடவையில் வந்தேன் நிகழ்ச்சிக்கு. உடனே அவர் கூப்பிட்டு, இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கெல்லாம் ஏம்மா புடவையில் வரேன்னு, அந்த ஹோட்டலில் வேலை செய்யறதுக்கு இந்த பெண்கள் போட்டிருப்பாங்க இல்லையா ஒரு பேண்ட்டு ஷர்ட்டு, அதை வாங்கி எனக்கு கொடுத்து, அந்த ஷூ எனக்கு கொடுத்து, இதில் நீங்கள் வந்து பேசுங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, மேடைகள்ல KPYல எல்லாமே வந்து பயங்கரமா உங்களுக்கும் நிஷா அக்காவுக்கெல்லாம் பயங்கர சண்டைலாம் வரும்ல. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு வெளில வரும்போது நிஜமாலுமே இவங்க சண்டை போட்டுக்கிறாங்களா அப்படிலாம் கேட்டதெல்லாம் உண்டானா?
ம் இல்லை கணவன் மனைவியான்னு கேட்டவங்களாம் இருக்காங்க.
எங்கிட்டயே வந்து கேட்பாங்க. பழனி சார்னு ஒருத்தர் வராரு, அவங்க ஒய்ஃப் நிஷா தானே கேட்பாங்க. யாருக்கிட்ட? எங்கிட்டயே வந்து கேட்டாங்க.
அது நாங்கள் ரெண்டு பேரும் போகும்போது நிஷா வரலையான்னு கேட்பாங்க. அது அவர் வீட்டுக்கார அறிமுகமாகிற வரைக்கும் எனக்கு இந்த சிக்கல் இருந்துச்சு.
அது ஓ
அவங்க வீட்டுக்கார அறிமுகமானதுக்கப்புறம் இந்த சிக்கல் இல்லை எனக்கு.
இல்ல. வீட்ல எப்படி இப்ப 2 பேருமே பேச்சாளர் அப்படிங்கும்போது 2 பேருக்குள்ளேயும் நல்ல சண்டைகள் வர்றதெல்லாம் உண்டா?
சண்டையெல்லாம் பெருசாக இப்போ ஆரம்ப காலத்தில் ஒன்று சொன்னால் பயங்கரமாக சண்டை வரும். இப்போ தான் நமக்கு செட் ஆகிட்டோம்ல. இப்போ அடித்து அடித்து இப்போ ஆரம்ப காலத்தில் தான் தண்ணி ஊற்றி நீங்கள் சிமெண்ட்டை ரொம்ப அடிக்கணும். இப்போ தான் செட் ஆகிட்டேன். இப்போ இதுக்கெல்லாம் கோவப்படுவாங்கன்னு தெரிஞ்சால் நம்ம அதுக்கு முன்னாடியே ரெடியூஸ் ஆகிடும்.
அமைதியா இருந்து இல்ல இது
சண்டைலாம் வரணும், அப்பதான் குடும்பம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்லக்கா. சண்டை வருமா?
கண்டிப்பா வரும்.
கண்டிப்பா வரும். இல்ல எனக்கு என்ன ஒரு டவுட்னா, அண்ணன் வீட்ல இருக்காரா முதல்ல அதை சொல்லுங்க.
பல நேரங்கள்ல எப்படி இருக்கும்னா, நிறைய மிஸ் பண்றோம். வெளியில நாங்க ஒரு பிளான் பண்ண முடியாது, ஒரு வெளியில போக முடியாது, ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயங்கள்ல
இல்லை, எல்லா சொந்தக்காரங்களும் வீட்டுக்கு வந்திருப்பாங்க.
இவர் மட்டும் கிளம்பி போவாரு பைய தூக்கிட்டு.
இந்த சித்திரை புத்தாண்டுக்கே எல்லாரும் வந்திருந்தாங்க, நான் மட்டும் இல்லை. அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு ஃபீலாக இருந்திருக்கும், சரி இவர் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு.
நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு
ம்
எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ஒரு ரிலேட்டிவ் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் இவர் மட்டும் இருக்க மாட்டார். கேட்டால் இவர் எங்கன்னு கேட்பாங்க, ப்ரோக்ராம் போயிருக்காருன்னு சொல்ல வேண்டியிருக்கும். அப்போல்லாம் கஷ்டமாக இருக்கும், என்னடா கூட இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு.
இருந்திருக்குமே.
ரொம்ப ஃபீல் பண்ண டைம் என்னன்னா அந்த கொரோனா டைமு.
ம்
இவருக்கு கொரோனா வந்துருச்சு. கொரோனா வந்த உடனே உடனே இவருக்கு ஹாஸ்பிட்டலில் அனுப்பியாச்சு. நானும் என் பொண்ணு மட்டும் வீட்டில் இருந்தோம். 2 பேரும் செக் பண்ண எதுவும் இல்லை. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க, நீங்கள் தங்கச்சி வீட்டுக்கும் எங்கேயாவது போயிருங்க, வேற எங்கேயாவது போயிருங்க, வீட்லேயே இருக்க வேண்டாம். வீட்டில் வெளியில் வந்தாலே என்னமோ தீண்டத்தகாதவங்க வந்த மாதிரி, ஏதோ எங்களுக்கு வரக்கூடாத வியாதி வந்துட்ட மாதிரி உள்ளே போயிட்டாங்க. நாங்கள் நல்லா கிளியராக தான் இருக்கோம். வெளியே என் வீட்டு வாசலில் தான் நிற்கிறேன். அதுக்குள்ளே காலனிக்கு ஃபோன் பண்ணி, அந்த சேர்மனுக்கு ஃபோன் பண்ணி இவங்க வந்து நிற்கிறாங்க இப்படி. அப்புறம் என் ஹஸ்பண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறாரு, ஏன் எனக்கு என்ன எய்ட்ஸாக வந்துடுச்சு இப்படி பண்ணுறீங்களே அப்படின்லாம் அந்த வந்து ஒரு வார காலம் இருக்குது இல்லைங்களா, அந்த ஒரு வார காலத்தில் ஐயோ நாங்கள் 2 பேரும், நானும் என் பொண்ணு மட்டும்தான் இருந்தோம் வீட்டில். நரக வேதனையாக இருந்தது.
நான் அந்த டாக்டர்லாம் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஜோக் சொன்னேன் ராத்திரி 10 மணிக்கு.
ம் ம். கொரோனா வார்டுல உட்காந்து ஜோக் சொன்னீங்களா?
கொரோனா வரல, அவங்க சாப்பிட உட்காருவாங்க, பாவமாக இருக்கும். அந்த
எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட உங்களுடைய நிகழ்ச்சிகள் இன்னைக்குமே வந்துட்டு நம்ம டிராவல் பண்ணும்போதாகட்டும் எல்லா பக்கங்களும் போட்டு கேட்டு ச்சே மனுஷன்பா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கக்கூடிய பல முகங்களை நாங்களும் பாக்குறோம்.
இல்லை, உங்களுக்கு விஷயம் என்னென்னா நம்ம வாழ்க்கையிலேருந்து எடுக்கிறது தான். இப்போ இவங்க ஒரு நாள் ஃபோன் பண்ணி ஹலோ எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. என்ன இல்லைம்மா நான் இப்போ தான் மேடையில் விட்டு இறங்குறேன். இல்லை நம்ம தெருவில் நாய் குலைச்சதே நீங்கள் தான் வந்துட்டீங்களான்னு பார்த்தேன். இப்போ இது என்னென்னா உண்மையாகவே நான் 2 மணிக்கு 3 மணிக்கெல்லாம் போகும்போது நாய் குலைக்கும்.
<laughs> ம்.
இப்போ நாய் நிறைய குலைச்சா இவர் வர்றாரு, ஏன்னா நான் மட்டும் தான் வருவேன் அப்பா அப்படின்னு ஒரு அடையாளம் வச்சுருந்துருக்காப்புல.
<laughs> ஓகே. நிறைய வந்து பெண்களை திட்டி பேசுவார் அண்ணன். அப்பெல்லாம் உங்களுக்கு கோவம் வருமாக்கா, என்ன நீங்க அப்படின்னு திட்டி பேசிடுவீங்க திரும்ப?
நான் திருப்பி ஆண்களை திட்டி பேசிடுவேன்ல.
இல்லை இல்லை, இது வந்து இதுக்கு வந்து தாம்சன் சார் தான் காரணம். இது வந்து முதல்ல நான் வந்து இந்த ஜோக் தான் சொல்லிகிட்டு இருந்தேன்.
<laughs>
ஆண்களா பெண்களாலாம் முதல்ல சொல்லவே இல்லை.
ஆ.
முதல்ல வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஜோக் தான் சொன்னேன்.
ஓகே.
தாம்சன் சார் என்ன சொன்னார், இப்போ நிஷா அடிக்குது, இந்த பக்கம் சிவகாசி சசிகலா அடிக்குது, அன்னலட்சுமி அடிக்குது, எல்லாம் ஆண்களை கழுவி ஊற்றுறாங்க பழனி, நீங்கள் இந்த பக்கம் திரும்ப அடி, நீ பெண்களை காலி பண்ணீங்கன்னா உனக்கு ஒரு ஆடியன்ஸ் உருவாவாங்க அப்படின்னு அவர் சொன்னார்.
ம். ம். வேகம்.
அதே மாதிரி நான் திரும்பி இந்த பக்கம் அடித்த உடனே ஒரு ஆடியன்ஸ் உருவானாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் மனைவியால் பாதிக்கப்பட்ட ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அந்த குரூப் உருவானோடனே அவர் அதை அப்படியே பிடிச்சிக்கன்னார், அதை அப்படியே ஃபாலோ பண்ணேன்.
அதனால ம். சூப்பர்.
அதனால் பெண்கள் மேலே வெறுப்பெல்லாம் நமக்கு கிடையாது.
ம்.
நம்ம பட்டார்னு கால் வந்து சட்டார்னு எழுந்திரிச்சு போயிடுவோம்.
<laughs> அதான்.
அதுதான் விஷயம்.
பெண்கள் எவ்ளோ அண்ணா இவ்ளோ திட்டிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கும்போது, பெண்ணியம் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது என்ன
பெண்கள் மேல வெறுப்பு கிடையாது.
உண்மையாக சொல்லப்போனால் பெண் தான் பலசாலி, ஆண் பலசாலியே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் கண்ணதாசன் சொல்கிறார், தைரியமான ஆளே பெண்கள் தான். நீங்கள் கடைசி காலகட்டம் போக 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 ஆண் நீர்த்து போயிடுவான், பெண்கள் நீர்த்து போகவே மாட்டாங்க. பெண்கள் ஸ்ட்ராங் ஆகிட்டே வருவாங்க.
உங்களுடைய பிரெக்னன்சி பீரியட் பத்தி சொல்லுங்க. ஏன்னா, எந்தெந்த தருணங்கள் எல்லாமே அண்ணன் கூட இல்ல, ஒரு ஃபங்ஷன்ல இல்ல அப்படிங்கும்போது, வேலை விஷயமா வெளில போறாருங்கும்போது ஒரு வருத்தம் இருக்கும். பட் அந்த டைம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு டைம் இல்லையா? அப்ப எப்படி இருந்தது அந்த ஜர்னி?
பட் என்னோட ப்ரெக்னன்சி பீரியட்லலாம் அவர் என் கூட இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் என் கூட தான் இருந்தார். நானும் அவர் கூட தான் இருந்தேன்.
ம்.
நாங்கள் 2 பேரும் ஒன்றாவே ட்ராவல் பண்ணோம். ஈவன் நான் 8 மாதம் இருக்கிற வரைக்கும் நான் நிகழ்ச்சிக்கு போனேன். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எங்கள் ஆரணிக்கெல்லாம் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி நான் போயிருக்கேன்.
ஓ! பஸ்ல டிராவல் பண்ணுவீங்க.
நிறைய இடங்கள்ல தனியாக போயிட்டு வந்திருக்கேன். எனக்கு தனியாக நிகழ்ச்சி வந்திருக்கு. எந்த நிகழ்ச்சியும் நான் விட்டதில்லை. அப்போ தான் நாங்கள் சம்பாதிக்க ஆரம்பிக்கிற ஒரு காலகட்டம். அப்போ தான் நாங்கள் ஒரு வளர்ந்து வர இளைஞர்களாக இருந்த அந்த சூழல் அது.
டைம் அது.
அப்போ நான் மாமியார் தான் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
ம்.
நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது என்னை முழுக்க பார்த்துக்கிட்டது மாமியார் தான். எல்லாமே அவங்க தான் செஞ்சாங்க. எனக்கு ஒரு வேலை கூட கிடையாது, இப்படி குனிய கூட விட்டது கிடையாது என்ன.
ஓகே.
அதனால் அவங்க எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க. ஃபுட்டு அவங்க கிச்சனில் அவங்க பார்த்துப்பாங்க.
ம்.
வீடு க்ளீன் பண்ணது முதற்கொண்டு எல்லாமே பார்த்துப்பாங்க. இவரே எனக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணுவார். என்னை கூட்டு வர்றது, கொண்டு விடுறது எல்லாமே.
ஹெல்ப் பண்ணும்.
அதனால் நாங்கள் ஒன்றா தான் மேக்ஸிமம் ட்ராவல் பண்ணினோம்.
நான் அப்போ நான் ஒர்க் பண்ணிட்டு தான் வந்தேன். நான் வந்து ஃப்ரீயாக இல்லை, நான் வந்து காலேஜில் வேலை பார்த்தேன்.
ம்.
இப்போ இவங்களும் காலேஜில் வேலை பார்த்தாங்க. அப்போ அதனால் வந்து ஈவினிங் நம்ம ப்ரோக்ராம் போகிற டைம் போக மற்ற டைம்லாம் நம்ம இங்கே தான் இருப்போம்.
ம். ம்.
அதனால் வந்து
அது வரைக்கும் இவர் வந்து அரக்கோணம் ஜெயா காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். கரெக்டாக நான் ப்ரெக்னென்ட் ஆன உடனே இவரை நான் ஒர்க் பண்ணுற காலேஜ்லேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அதனால 2 பேரும் ஒன்றாவே போவோம் காலேஜுக்கு. ஒரே காலேஜில் வேலை பார்த்தோம்.
ஓகே.
ஒரே காலேஜில் வேலை பார்த்தோம்.
அதனால இப்ப ஜோக்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இப்ப யாழினி பாப்பா வெளில வந்து அதெல்லாம் ரிமைண்ட் பண்ணுதா உங்களுக்கு? அப்பா இத சொல்லியிருக்காரு, நான் கேட்டிருக்கேன் அப்படிங்கிற மாரியெல்லாம்?
ஆமாம், நிறைய கமெண்ட் அடிப்பா.
அவள் வந்து Comedy பண்ணுவாள்.
நல்லா.
நிறைய.
அதை வந்து இதெல்லாம் ஒரு ஜோக்குன்னு சொன்னியப்பா அப்படிங்கிற மாதிரி.
அதாவது அவங்க அப்பா எந்த ஜோக்கு சொன்னாலும் அவ ரசிப்பா. நான் ஏதாவது சொன்னேன்னா அப்ப ஜோக்கு சொல்லிட்டாமா சிரிச்சிருப்பா அப்படின்னு சொல்லுவா.
ஓ! ஆனா இப்ப அவங்களுமே ரொம்ப கியூட்டான ஒரு சொற்பொழிவாளர். நிறைய இடங்கள்ல வந்து அவங்களுடைய பேச்சுகள் எல்லாமே கேட்டுட்டு இருக்கோம் நம்மளும். ஆனா அப்ப பெண்கள் பத்தி திட்டுறோம் அப்படின்னாலுமே நீங்க பெண்ணியம் பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க. அது இல்லாம நிறைய மேடைகளுக்கு வந்து பெண்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்குறீங்க. அது நிஜமாலுமே ரொம்ப பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது அதுக்காக உங்களுக்கு வரக்கூடிய விமர்சனம்னா என்ன இருக்கு?
இல்லைம்மா, விமர்சனம் ஒன்றும் இல்லை. இதில் வந்து நமக்கு ஒரு பேச்சாளர் ஜெயிக்கிறாங்க, அவங்கள நம்ம கூட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம், அவ்வளோதானே தவிர இதில் என்ன விமர்சனம் இருக்குது? ஒரு சில பேரை நம்ம கூப்பிட்றோம் அப்படின்னா அவங்க அந்த மேடைக்கு ஜெயிக்கிறாங்க, அதுக்காக தான் நம்ம கூப்பிட்றோம். அதோடைய எலிஜிபிள் நிறைய பேரோட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். இப்போ ஏழரசி அக்கா, நம்ம நிஷா, அன்னலட்சுமி, சிவகாசி சசிகலா, இந்த மாதிரி நிறைய பேரோட நம்ம ட்ராவல் பண்ணிக்கிறனால அது நமக்கு விமர்சனம் இல்லை. நம்ம வர்றோம், நம்ம அவங்க மேடையில் ஜெயிக்கிறாங்க, மேடையை ஜெயிக்கிறது தான் மிக முக்கியமான விஷயம்.
என் பெண் பிள்ளை வளர்ப்பு அதை பத்தி சொல்லுங்க. யாழினி பாப்பா எவ்வளவு சமத்து, அவங்கள வளர்த்துறதுல இருக்கக்கூடிய அந்த இந்த சொசைட்டில இப்போ இந்த பெண் பிள்ளைகள் மட்டும் இல்லாம குழந்தைகள் வளர்ப்பு அப்படிங்கிறதுல எல்லாரும் கவனம் செலுத்தணும் அப்படின்னா எந்த மாதிரி இருக்கும்?
பெண் குழந்தைகள் வளர்க்குறது மட்டும் இல்லை, இன்னும் உண்மையை சொல்லப்போனால் யாழினி வந்து நாங்கள் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறதுனால ரொம்ப சிரமப்பட்டு தான் வளர்த்தோம். இன்னும் சொல்லப்போனால் யாழினியை வளர்க்குறதுக்கு தான் நாங்கள் சிரமமும் பட்டோம். ஏன்னா அவளை கொண்டு போய் ரெடி பண்ணி கிரிச்சில் விட்டோம். நான் அவங்க பாதுகாக்கிறது, ஏன்னா ரெண்டு பேருமே இல்லை, எங்கள் அம்மாவுக்கு கூட முடியல, அவங்க இறந்துட்டாங்க. அப்புறம் வந்து வேறு வழி இல்லாமல் கொண்டு போய் பாதுகாப்பு குழந்தைகள் காப்பகத்தில் விட வேண்டியதாயிடுச்சு. அப்புறம் அதுலேருந்து எல்கேஜி யூகேஜியில் அங்கே தான் படித்தான். ஸோ அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் உண்மையாகவே, என்னடா அங்கே விடுறோம் அப்படின்னு. அங்கே
எதனால அப்படி ஒரு டிசிஷன் எடுத்தீங்க? நான் நிறைய இப்போ
ஆள் இல்லைல்ல உங்களுக்கு பார்த்துக்க, அம்மா இறந்துட்டாங்க, அப்போ பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
எங்களுக்கு யாருமே இல்லை பார்த்துக்கிறதுக்கு,
அக்கா சைடும் யாரும் இல்லை,
அவங்க பார்த்துக்க முடியாத சூழல்ல இருந்தாங்க.
சூழலில் இருந்தாங்க. சரி, அப்புறம் வேறு வழி இல்லாமல் அந்த பக்கம் விட வேண்டியதாயிடுச்சு. அவள் வந்து நிறைய மேனேஜ் பண்ணிட்டா, நிறைய மேனேஜ் பண்ணியிருக்கா. அந்த மேனேஜிங் வந்து ரொம்ப சிரமம் உண்மையாகவே சொல்லப்போனால். எனக்கு அந்த இடம்தான் வந்து குழந்தைகளை வளர்க்குறதுக்கு, ஏன்னா பெண் குழந்தை பாதுகாப்பாக வளர்க்கணும், பக்கத்து வீட்டில் அடுத்த வீட்டில் பார்த்துக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. ஸோ நிறைய அந்த அந்த இடம்தான் ரொம்ப சிரமப்பட்டு நாங்கள் வாழ்ந்த இடம்.
வாழ்ந்துடும். ஸோ தந்தையா அவருடைய வருத்தத்தை அவர் பதிவு பண்றாரு. தாயா உங்களுக்கு எப்படி இருந்தது? ஏன்னா எங்க போனாலும் அந்த மைண்ட் செட் இருந்துகிட்டே இருக்கும்.
நான் நிறைய நிகழ்ச்சிகளை வந்து குறைச்சதுக்கு காரணமே என் பொண்ணு தான். என் பொண்ணை வந்து நிறைய மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு. ஏன்னா அவன் 2.5 வயசு வரைக்கும் நான் நிறைய இடத்துக்கு போனேன், மாமியார் பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிறது குறைஞ்சிது. ஆனாலும் ஓட வேண்டிய சூழலில் எனக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ் இன்னமும் ஹெல்ப் பண்ணுறவங்க இருக்காங்க. ஃப்ரெண்டு வீட்டில் விட்டுட்டுலாம் போகணும். ஆனால் அது குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் பெண் பிள்ளைகளை நம்ம விட்டுட்டு போக முடியாது, நம்ம தான் கூட இருக்கணும். அதுக்கான ஏற்பாடுகள்லாம் அரேஞ்ச் பண்ணோம். அவளை பார்த்துக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் இது பண்ணி அப்படிலாம் நாங்கள் அரேஞ்ச் பண்ணோம். ஆனால் அவள் கூடவே இருந்ததுனால தான் அவள் இன்னைக்கு அவள் நல்லா வந்திருக்கா. இப்போ நான் அவள் கூட நிறைய ட்ராவல் பண்ணதுனால தான் அவளுக்கு தமிழில் ஒரு ஆர்வம் வந்தது. சில மேடைகளுக்கு நான் அவளை கூட்டிகிட்டு கூட நாங்கள் போயிருக்கோம். நாங்கள் பேசுகிற மேடைக்கு எங்கள் கூட பக்கத்தில் உட்காந்துருப்போம்.
அண்ணா நிறைய திரைப்படங்கள்லயுமே கூட நாங்க பார்த்திருக்கோம். அந்த ஜேர்னி எல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
நான் ஒரு 15 படங்கிட்ட நடிச்சிருக்கேம்மா. இப்போ நாம் வழக்கமாக அவர் சிவகார்த்திகேயனுடைய மாவீரன்
மாவீரன்
மாவீரன்ல வந்து
அதில் ஒரு சின்ன ரோல் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போது 2-3 படம் பண்ணிகிட்ருக்கேன். அது பேரெலாம் வைக்கல, பண்ணிகிட்ருக்கேன். அது பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் ஆனால் என்னென்னா நமக்கு ஒரு பெரிய ஸ்கோப் கிடைக்கல படத்தில் இன்னும்.
பட
அதுக்கு வலிமையில் நடித்தேன் அந்த கேரக்டர் வரல, ஹீரோ பண்ணேன் அந்த கேரக்டர் வரல, இந்த மாதிரி சிலது மிஸ் ஆகிடும்ல. உங்களுக்கு தான் படம் தெரியுமே என்ன நடக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது.
கண்டிப்பா. ம்.
ஸோ நம்மளுடைய மூச்சு வந்து பேச்சு தான், அது போயிட்டே இருக்குது.
ம்.
அது ஊர் ஊராக தெரு தெருவாக போயிட்டே இருக்கோம். நமக்கு வருகிற போது சந்தர்ப்பம் வரும்போது பண்ணுவோம். நம்ம அதுக்காக இதை விடுறதில்ல, அப்படியே போயிட்டு.
ஓகே. பட் ஆனாலும் அந்த முயற்சிகள் அப்படிங்கிறது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு இல்லையா?
ம்
கண்டிப்பா சீக்கிரமா உங்களுக்காக நிறைய படங்கள நாங்க உங்கள பார்ப்போம். உங்களுடைய நகைச்சுவைகள அங்கேயும் நாங்க பார்த்து ரசிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நீங்களும் தொடர்ந்து ட்ரை பண்ணுங்க.
ம்
ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க 2 பேரும்.
நன்றி.
நன்றி.
டார்லிங் மொபைல் உலகின் சூப்பர் ஸ்டார்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
கேரியர்ல நான் முடிக்காம போன ஒரே ஒரு கேஸ் சேனாபதி.